வணக்கம். இப்போலாம் பனிக்காலம் முடிய போகுது. பனிக்காலம் முடிஞ்சு வெயில் காலம் ஆரம்பிச்சிச்சுன்னா வீட்டுக்குள்ளே ஃபேன் இல்லாமல் ஒருத்தன் தூங்க முடியாது, வெளியே தான் தூங்கணும். அப்படி இருக்கையில் ஒரு ஒயர் கட்டில் வாங்கி போட்டுக்கிட்டோம்னா நம்ம மாட்டுக்கு தூங்கலாம் அப்படின்னு பார்த்தா, அன்றைக்கி ஒரு தாத்தா வந்து ஒயர் கட்டில் அவரே செஞ்சு ஸ்ட்ரைட்டாக விற்றுக்கிட்டு வந்தார். அப்புறம் நம்மகிட்ட கம்பி மட்டும் இருந்தால் போதும், அவரே செஞ்சு கொடுப்பாப்லையாம். அந்த மாதிரி ஒரு தாத்தா வந்து விற்றுக்கிட்டு இருந்தார். அவர் சொன்ன தகவலை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். இப்போ வந்து அவங்களே செஞ்சு, அவங்களே கம்பி வச்சுருப்பாங்க, அவங்களே செஞ்சு கொண்டாந்து கொடுப்பாங்க. அது வந்து 1400 ரூவாயாம் இந்த வயிறு போட்டோம்னா. இன்னொன்று நூல் கயிறு மாதிரி இருக்கும், அந்த கயிறு போட்டோம்னா 1600 ரூவாயாம். அதே அவங்க செஞ்சு கொண்டாந்துருவாங்க. இல்லை இது ரெண்டு வேணாம், எங்கள்கிட்ட கம்பி இருக்குது, நீங்கள் செஞ்சு கொடுங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வயர் மட்டும் போட்டு சுற்றி கொடுப்பாங்க. இதுக்கு 500 ரூவா. இதுதான் இந்த தாத்தா இது பண்ணிக்கிருக்கார். இப்போ வந்து எங்கள்கிட்ட அந்த கம்பி இருந்துச்சு, இந்த வயரை மட்டும் கொஞ்சம் தொங்கி போச்சு, பிஞ்சு போச்சு தொட்டியில். அதனால் அதை நாங்கள் பிச்செறிஞ்சுட்டு இந்த மாதிரி இதை மட்டும் போட்டு வரட்ட தர சொன்னோம். நல்லா நீட்டாக போட்டு கொடுத்துருக்காப்புல. இதோட இந்த மாதிரி போட்டு கொடுக்குறதுக்கு மட்டும் 500 ரூவா. எங்கள் ஊரை பக்கத்து இந்த ரேட்டில் சொல்லி கொண்டாந்து கொடுக்குறா கட்டில். உங்கள் ஏரியா பக்கத்து எவ்வளோ ரேட்டு சொல்கிறாங்க என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஆளுகளுக்கு ஒரு 100-200 கூட போனாலும் பரவாயில்ல, நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பு சப்போர்ட்டாக பண்ணுவோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you.
அந்த கல் இறங்கி கம்பி நல்லா இருக்கு. இந்த அந்த அது இந்த ஒன்று. அந்த துண்டு அந்த அந்த இந்த படுத்து என்ன மீது போடலையே பால்
ஆ
தெரியல. என்ன அது என்ன கேட்டுக்கிறதா சொல்றேன், மெடிக்கல் சொல்ல தெரியும். எனக்கு தெரியும். நான்
அந்த பூ மஞ்சள் பூத்திருக்கேன், காய் நாலு பக்கம் முழு முழு இருக்கும். வேற ஒன்றும்
பார்த்துக்கிறேன். அது அரைச்சிக்கிட்டா அப்படி அந்த தண்ணியை மட்டும் ஊத்தவா?
ஆமா, தண்ணி ஊத்தினா வளரும். அப்படியே அங்க வந்துருங்க, நீங்க அங்க வந்துருங்க. அப்படியா? அப்பதான் நான் போக முடியல வயிறு. உங்க கட்டு நம்பர் செய்யுங்க. ஆமா, நான் டைட் பண்ண பிறகு பண்ணி உட்காந்தா நல்லா இருக்கும். அப்படியே உட்காந்துட்டீங்கன்னா அப்புறம் நான் போக தொங்கி போச்சு தொங்கி போச்சு அந்த கட்டுக்காரன் எடுத்து
ஆமா, இப்போ உட்காந்தா உட்காந்தா அது யூஸ் பண்ண முடியாது.
ஒன்று ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
இப்போ கிட்ட வாங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
இல்லை இல்லை, அது நல்லா இருக்கும். இதோட அது நல்லா இருக்கும்.
இல்லை, அவ்வளோ இல்லை, ஒரு 6 மாதம் கொடுங்க. முன்னாடி போயிட்டு அவங்களுக்கு நாடா போட்டு பண்ணி அது அந்த
அம்மா ஐயா டாக்டர் நானா நீ ஏன் கேட்பேன். அது மாதிரி நீங்க கடைக்கு போறோம்னா மூச்சு விடாம இருக்கேன். நான் அந்த கட்டுக்காரன் பண்ணி இவ்வளோ தூரம் என்கிட்ட பேச முடியுமா? என்ன செய்வாங்க? ஏமா நீ பேரம் பேசுறது கேட்ட, நீ பார்த்து வாங்குவீங்க, இதுதான் பேரம் பேசுறது வேலை இல்லாம அங்கிட்டு போமா அப்படின்றாங்க. அப்படிதான் போய் ஜவுளி கடை போய் மாதம் வாங்குறேன், உங்களை விட்டுறாங்க. ஆம்பளை பொண்ணு நீ வீட்டில் இருந்துக்கிட்டு இந்த காசு பஸ்ஸுக்கு ஃப்ரீ பஸ் போட போக வீட்டில் டைம் பாஸ் இருக்க மாட்டாங்க பொம்பளை. அங்கேருந்து வந்து 50 ரூபாய் வாங்கி தின்னுபிட்டு அவன் 100 சேலை போட்டு பொறிக்கிட்டு ஒன்னோட பிடிக்கிட்டு போறாங்க. ஒன்னு எடுத்தா மனசாமியா அப்படின்றாங்க. ஒன்னோட அவன் போனதுக்கு எடுத்து மடிச்சு மடிச்சு விட காட்டி போட்டு திருப்பி அதை பூரா மடிக்க முடியாது. பெரும்பாலும் உங்களை அனுப்பிவிட்டு அவ்வளோ வைங்க. ஒரு நேரம் நீங்கள் சாப்பிடுறது 100 ரூபா நீங்கள் சாப்பாடு 100 ரூபாய்க்கு ஒரு அரிசி எல்லாம் நீங்கள் 1200 ரூபாய்க்கு வாங்கின அரிசி இன்னைக்கு எவ்வளோ தெரியுமா? 1700, 1800.
எல்லாமே ஏறிக்கிட்டு அது மட்டும் இல்லை.
ஆ என்ன சொல்கிறாங்களே, நம்ம அது ஒன்று இன்னும் 2000 போக முடியாது கடையில். அரிசியெல்லாம் 2 ரூபாய்க்கு போய் முடியாது. 1300 ரூபாய்க்கு அரிசி 1700, 800. சன்னமாக கடமை 1700ன்றாங்க. 1500 தரேன். உங்க அதான் சொல்லிட்டேன்.
ஏதாவது பார்த்து போடுங்க போய்.
100 ரூபாய் குறைச்சு 3 வழி உடைக்க கயிறு மட்டும் 600 ரூபா. அதை உட்காந்து உடச்சு புண்ற கூடிய 200 ரூபா அதை கூட கேட்கல. ஒரு கட்டோட கொடுக்க போறேன். அதுக்கு என்ன நான் 300 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்கறேன், கயிறு தான் கேட்கறேன். நான் உழைப்பெல்லாம் கேட்கல. நான் இதுக்கு தான் தலைக்கு வரேன். கட்டினா கொடுக்க போறேன், இல்லை கடா கொடுக்க போறேன். இதெல்லாம் பிரச்சனை. அதான் சொல்லிட்டேன். அதுக்கு மேலே உங்களை விருப்பம் இருக்கு. அது அந்த அக்கா நீங்க கொடுத்தா 500 ரூபா கொடுக்கணும் அந்த இடத்துல.
அது எவ்வளோ வாங்கிச்சு?
அது 1000 ரூபா தரேன். அந்த மாதிரி வியாபாரம் கொடுப்பான் யாரா இருந்தாலும். நம்ம நல்லா போகிறோம், நம்ம கொடுத்து போயிடுவான். நான் கடையில் வந்து மோதி போட்டு கடை வாடகை போட்டு எப்படி கொடுப்பான் சொல்லுங்க.
தம்பி நல்லா தான் இருக்கு. தம்பி என்ன பண்ணாங்க?
சரி, பையன் விளையாட உட்காரட்டும். உட்கார.